வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன மூங்கில் தோட்டத்துல இருக்கோம். பாம்பூசா வல்காரிஸ் அப்படிங்கிற சயின்டிபிக் நேமோட நம்ம இது வந்து வம்சா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. பேம்போட ஃபேமிலி வந்து போயேசிய ஃபேமிலி. இது வந்து ரிச் இன் சிலிக்காங்க. சிலிக்கா வந்து which is இது இது எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த மாதிரி இது வந்து rich in bone health. Silica வந்து ரொம்ப நமக்கு போனுக்கு தேவை. ஸோ அது அதனோட கண்டென்ட் இதுல ஜாஸ்தியா இருக்கிறதுனால போன் ஹெல்த் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே இது வந்து பயன்படும். நம்ம சாப்பிடலாம். எப்படி பேம்போ சாப்பிடுறதுன்னு கேக்குறீங்களா? இதனோட இலைகளை பறிச்சு நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு இல்லைன்னா தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். இல்லைன்னா வந்து இது பவுடர் ஃபார்ம்ல உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதை நீங்க ஸ்மூதிஸ் இல்லைன்னா வந்து நீங்க ஃபிளேவரிங் ஏஜென்ட்டா நீங்க சாப்பாட்டுல கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் இது வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்தும். ஹேர் ஃபாலிகல்ஸ்க்கு இது ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த் நிறைய கொடுக்கும். ஸோ கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா பயன்படுத்துங்க. மற்றும் ஒரு நல்ல சந்திப்புல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.